புற்றுநோய்னா ஒண்ணுதான், அது எந்தெந்த இடத்துல போய் தாக்குனா அந்தந்த புற்றுநோய் சொல்லிட்டு பேரு வருது. சில பேர் கேட்டிருக்காங்க நுரையீரல் புற்றுநோய்க்கு உணவு முறை சொல்லுங்கன்ட்டு. சில பேர் பிளட் கேன்சருக்கு ப்ளீட் போட்டிருக்காங்க, பிளட் கேன்சருக்கு என்ன உணவு சாப்பிடலான்ட்டு. ஒருத்தர் வந்து வாய் புற்றுநோய்க்கு என்ன சாப்பிடலான்ட்டு. இன்னொருத்தர் இன்னொரு புற்றுநோய்க்கு நாலு இது வந்து கேட்டிருக்காங்க, மூளை தலைக்கு. அதனால இந்த அவங்க கேட்ட நாலு பேருக்கு உணவு முறை என்னன்றது நான் சொல்றேன். நான் அது ஒரு வீடியோல சொல்ல முடியலன்னா ரெண்டாவது வீடியோ அதுல சொல்லி முடிக்கிறேன். அதனால் நுரையீரல் நுரையீரல் புற்றுநோய் லங் கேன்சர், அதுக்கு என்ன சாப்பிடலாம்னா கஷாயம். முதல் வாரம் வந்து பவழமல்லி இலை கஷாயம், ரெண்டாவது வாரம் வந்து அரசு இலை கஷாயம், மூன்றாவது வாரம் கொய்யா இலை கஷாயம். அப்புறம் மதியம் வந்து இது வந்து காலையிலையும் மாலையிலும் ரெண்டு வேளை கஷாயம். இன்னொன்று வந்து மதியத்துல குடிக்க வேண்டியது வந்து இதெல்லாம் நாலு மாசங்களுக்கு கண்டினியூவா. முதல் வாரம் இஞ்சி கஷாயம், ரெண்டாம் வாரம் மஞ்சள், மஞ்சள் பச்சை மஞ்சள் ம் கஷாயமா போட்டு குடிக்கணும். அதுல கலந்துக்கிறது சில துளசி அது மாதிரி நம்ம கரிசி இருக்கு அது மாதிரி கலந்துக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் கூட நமக்கு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தானியங்கள்ல வந்து திணை ரெண்டு நாள், சாமை ரெண்டு நாள், வரகு ஒரு நாள், குதிரவாளி ஒரு நாள், குலசாமை அது பிரவுன் டாப் மில்லட் அது ஒரு நாள். இது வந்து லங் கேன்சர் நுரையீரல் புற்றுநோய்க்கு. அப்புறம் மூளை புற்றுநோய், மூளை புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு முதல் வாரம் வந்து பவழமல்லி இலை கஷாயம், இரண்டாம் வாரம் அரசு இலை கஷாயம், மூன்றாவது கொய்யா இலை. இதுல கஷாயமா குடிக்கணும், காலையிலயும் மாலையிலும் ரெண்டு வேளையும் குடிக்கணும். அப்புறம் மத்தியானம் வந்து அர்வதான்றாங்க, அது அர்வதா எனக்கு தெரியல, பட்டையும் பட்டை வந்து கஷாயமா போட்டு குடிக்க சொல்றாங்க ஒரு வாரம். உம் அந்த பட்டையிலேயே பச்சை மஞ்சள் போட்டுக்கலாம். சிலதெல்லாம் நமக்கு ஏற்கனவே பார்த்த வீடியோல இருக்கிறது அது மாதிரி கஷாயமா போட்டுக்கலாம். திணை ரெண்டு நாள், சாமை ரெண்டு நாள் உம் மூளை புற்றுநோய்க்கு. வரகு ஒரு நாள், குதிரவாளி ஒரு நாள், குலசாமி ரெண்டு நாள்.
வரகு சமைச்சேன், தயிர் போடாமலேயே தயிர் ஆட்டம் மேலே பார்த்தீங்களா? இதுதான் குட் பாக்டீரியா தயாரான மாதிரி. இதுதான் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது, எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். இது குட் பாக்டீரியா.
இருக்கிறது கட்டுக்கு வயிற்றுக்கு அவ்வளவு நல்லது. அது வந்து அந்த குட் பாக்டீரியாவை நம்ம நிறைய சாப்பிட சாப்பிட அந்த பேட் பேக் இது இருக்கு பாருங்க, கேன்சர் செல்ஸை ஃபைட் பண்ணும். அதை நீங்க டெய்லி இந்த மாதிரி இதை சாப்பிட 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 அப்படியே அதை வந்து அதுதான் உடம்புல இருக்கிற கேன்சர் செல்ஸ் எல்லாம் அழிஞ்சு போகணும்.